நடந்து முடிந்த பாராளுமன்ற தேர்தலில் அனைத்திந்திய அண்ணா திராவிட முன்னேற்ற கழகம் படுதோல்வி அடைந்துள்ளது. சில இடங்களில் மூன்றாவது இடத்திற்கும், சில இடங்களில் நாலாவது இடத்துக்கும், சில இடங்களில் டெபாசிட் இழந்தும் படுதோல்வி அடைந்துள்ளது. இதற்கு காரணம் தலைமை சரியில்லாத காரணம்தான். அதனால் நமது சின்னம்மா அவர்கள் கழகத்தின் தலைமை ஏற்று வழிநடத்தினால் மட்டுமே இந்த கழகத்தை பாதுகாக்க முடியும். அதனால் நம் சின்னம்மா தலைமையில் ஒன்றிணைந்து ஒன்றுபடுவோம், வெற்றி பெறுவோம். வரும் சட்டமன்ற தேர்தலில் சின்னம்மா தலைமை ஏற்றால் மட்டுமே நம் இந்த தேர்தலை சந்திக்க முடியும். இல்லை என்றால் சந்திக்க முடியாது. அதனால் சின்னம்மாவின் தலைமை கண்டிப்பாக நாம் ஏற்க வேண்டும்.
நடந்து முடிந்த நாடாளுமன்ற தேர்தலில் தமிழகம் முழுவதும் அதிமுக பெற்ற படுதோல்வியை எண்ணி மிகுந்த மனவேதனை அடைகிறோம். என்னை போன்ற கோடானு கோடி தொண்டர்கள் மிகுந்த மன உளைச்சலில் இருக்கிறோம். இந்த வீழ்ச்சியை எல்லாம் நிலைநிறுத்த வேண்டும். மீண்டும் கட்சியை கட்டமைத்து புதிய எழுச்சி பெற வேண்டும் என்றால் சின்னம்மா அவர்களின் தலைமை ஏற்றாலே ஒழிய இந்த கட்சி மீண்டும் பழைய எழுச்சி ஏற்படாது. சின்னம்மா அவர்கள் அகில இந்திய அளவிலும் தமிழ்நாட்டு அளவிலும் அரசியல் தலைவர்களுடன் நெருங்கிய நட்பு உடையவர். அரசியல் களத்தை எப்படி கட்டமைக்க வேண்டும் என்று நன்கு தெரிந்தவர். அவர் தலைமையில் சட்டமன்ற தேர்தலை சந்தித்தோம் என்றால் மாபெரும் வெற்றி அடைவோம். இதில் எந்த மாற்றமும் இல்லை. இது என்னை போன்ற கோடான கோடி தொண்டர்களின் கருத்து.
நான் 40 ஆண்டு காலமாக அதிமுக தொண்டனாக இருந்து இதுவரை அல்லாத அளவுக்கு இந்த தேர்தலில் கட்சி ரொம்ப பலவீனம் அடைந்துள்ளது. மேலும் பலவீனம் அடையாமல் இருக்க சின்னம்மா தலைமையில் அனைவரும் ஒன்றிணைந்து செயல்பட்டால் ஒழிய இதற்கு விடிவு காலம் பிறக்காது என்று நான் உறுதியாக நம்புகிறேன்.
இந்த வாட்டி வந்து எலெக்ஷனில் வந்து பார்த்தீங்கன்னா ஏடிஎம்கே வந்து ஒரு ஒரு பூத்லேயும் வந்து 50 ஓட்டு, 20 ஓட்டு, 40 ஓட்டுன்னு வாங்கியிருக்கு. ஒரு ஒரு பூத்துக்கு வந்து 1000 ஓட்டு, 1100 ஓட்டுன்னு இருக்குது. ஆனால் அட்லீஸ்ட் ஒரு 200 300 கூட வரல. 20 ஓட்டு 30 ஓட்டு வந்து ஏடிஎம்கே வந்து பிளவுபட்டதுனால தான் இவ்வளோ பிரச்சனைகள் இருக்குது. அதனால ஏடிஎம்கே சின்னம்மா தலைமையில் ஒன்றா இருந்து சின்னம்மா எடுத்து நடத்தினா நல்லா இருக்கும்னு நாங்கள் ஆசைப்படுறோங்க.
சின்னம்மாவால தான் இந்த கட்சியை வந்து ஒன்னா சேர்க்க முடியும். இதுக்கோசமே நாங்க வந்து சின்னம்மாவை போய் பார்க்கணும்னு இருக்கிறோம். ஏன்னா அவங்க காலில் விழுந்து சொல்லிட்டு இந்த கட்சியை எப்படினாலும் ஒன்னா சேர்க்கணும்னு சொல்லிட்டு அவ்வளோ ஆர்வமா இருக்கிறோம். கட்சி இந்த மாதிரி மேலும் மேலும் இந்த மாதிரி கீழே கீழே ரொம்ப கீழே போறது எங்களுக்கு விருப்பம் இல்லை. அதிமுகவுக்கு சின்னம்மா தான் முக்கியமா வரணும். அதை தான் நான் கடவுள்கிட்ட வேண்டிக்கிறோம். அந்த திருவண்ணாமலை அருணாச்சல ஈஸ்வரர் தான் சின்னம்மாவை எல்லாரையும் அந்த இதுல கட்சியில ஒன்னா சேர்த்து ரெடி இது பண்ணி கொடுக்கணும்.